வணக்கம், நான் உங்கள் அழகன். ஆணவ படுகொலை. பல்லடத்தில் ஒரு சமூகத்தை சேர்ந்த பெண்ணை வந்து தாய் தந்தையோடு சேர்ந்து கூட பிறந்த சகோதரனையும் வந்து படுகொலை செய்திருக்கிறதா செய்திகள் வந்து பரவலாக பேசப்பட்டிருக்கிறது. சமூக வலைதளங்களிலும் இது பரவலாக பேசப்பட்டிருக்கிறது. ஆணவ படுகொலை என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினருடைய தாக்குதல் மூலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீ என்ன பெருசாக வாழ்ந்துட்ட, என்ன கொண்டு போக போகிற? ஆணவ படுகொலை சொல்லி கூட பிறந்த உடன் பிறந்த சகோதரியை கொல்ற அளவுக்கு மனப்பக்குவம் இல்லை சமூகம் வந்து அந்த சமூகம் உனக்கு என்ன கற்பிக்கின்றது? வாழ்கிற காலங்கள் எவ்வளோ நாள்னு தெரியாது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலம்தான் வாழ்க்கை, ஒரு சகாப்தம் தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையில் நீ எப்படி வாழ போறான்னு கூட தெரியாது. உன் கூட ஒரு ஜாதியோ மதமோ எவனுமே நிற்க மாட்டான். உன் கையை தாண்டி தான் நீ ஊனி தான் ஏந்திரிக்கணுமே தவிர மற்றபடி எவனும் கூட நிற்க மாட்டான். ஆணவங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலுக்கு போடுற செருப்பாக தான் இருக்கணுமே தவிர ஆணவத்தில் ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆணவ படுகொலையாக இப்போ நீங்கள் வந்து உலாவிட்டு கொண்டு இருக்கின்றீங்க. எந்த ஒரு சமூகமே வந்து மக்களை கூட பிறந்த சகோதரியை ஒரு இளம் ரத்தம் வந்து எப்படி வேணாலும் பேசணும்னு தோணும். ஆனால் வந்து ஒரு கொலை செய்கிற அளவுக்கு பாதாள செயலை செய்கிற அளவுக்கு எப்படி மனசு வருதுன்னு தெரியல. அப்போ ஏன்டா கூட பிறந்தீங்க? எதுக்கு கூட பிறந்து அவளை ப படிக்க வச்சு ஆளாக்கி வளர்த்தது எதுக்கு? ஒன்று சொந்தமாக புத்திமதி சொல்லி வளர்க்க பாருங்க. அப்படி முடியாத பட்சத்துக்கு அவளை வந்து கொன்று அந்த ரத்த வெறி பிடிச்சி அலைஞ்சி அப்படிதான் நீ வாழணும்னா அந்த வாழ்க்கை எதுக்குடா? அப்படி ஒரு புறம் நீங்கள் யோசிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா நீ அப்படி வாழ தகுதியற்ற அந்த சமூகத்தில் அப்படிதான் நான் பார்க்குறேன் அந்த பார்வையில். ஏன்னா நீ வந்து ஒரு கூட பிறந்த சகோதரியே நீ கொல்ற அளவுக்கு வந்த அப்படின்னா நீ என்ன சாதிச்சிட போற? அந்த உலகத்துல நீ என்ன சாதிக்க போற? நீ என்ன பண்ணிடுவ பெருசா? உன்னை நம்பி ஒரு பெண் வருவா, அவளுக்கு என்ன நீ பண்ண போற? உலகத்தில் அமைதியை கற்பித்தவர்கள் தான் அந்த உலகத்துல வாழ்ந்த ஜாம்பவான்கள் எல்லாருமே. வரலாறு சொல்லுண்டா, யார் எப்படி வாழ்றாங்க என்ன பண்றாங்க அப்படிங்கிறத. ஆணவ படுகொலை செஞ்சுட்டா எல்லாம் சரியாயிடுமா? உன்னை மட்டும் திருத்த முடியாது, பார்த்துக்கோ. வாழ்க்கையில எல்லாருமே இந்த உலகத்துல பிறந்து வாழ்ந்து சாதிக்கணும்னு தான் வந்திருக்காங்க. எத்தனை பேர் பிறக்கிறாங்க, எத்தனை பேர் வாழ்றாங்க அந்த உலகத்துல. சாதிக்கிறது சில பேர் மட்டும்தான். ஒரு சாதனையாள உருவாக்குறது தான் அந்த சமூகமே தவிர மற்றபடி சமூகத்தோட அக்கறைக்காக நீ வந்து பார்த்த அப்படின்னாக்கா ஆணவ படுகொலை செய்கிற அப்படின்னா நீ வந்து வாழ்றதுக்கு தகுதியற்றவனாக பார்க்குறேன் நான். இருந்தாலும் அந்த பெண்ணுடைய இறப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உண்மையிலேயே வலியும் வேதனையும் இருந்தது. நல்ல காலம் ப போச்சு. ஆனால் வந்து அந்த பையனோட காதலன் வந்து பொண்ணு கேட்டு வந்திருக்கிறான் அந்த வீட்டுக்கு. அப்போ வந்து வீடு கேட்டு வரும்போது நீ வேற சமூகத்தை சேர்ந்தவன், உனக்கு பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு தகராறுல ஏற்பட்டு அது மூலமாக தெரிய வந்திருக்கு பெண் வந்து அதுக்கு பிறகு வந்து அந்த பெண் இறந்துட்டா அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அவனே போய் காவல் நிலையத்தில் போய் இந்த மாதிரி என்னோட காதலி மேலே இறப்புல வந்து சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்கான். அவனுக்கு இருக்கிற அக்கறை கூட கூட பிறந்து வளர்ந்து பிளட் ரிலேஷனாக இருக்கிற உனக்கு உன்னை அவளை பெற்று வளர்த்து ஆளாக்கின அவங்க அம்மா அப்பாவுக்கு இல்லைங்கிற மாதிரி தான் அந்த சமூகம் எந்த நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. வாழ்கிற காலமே இன்னைக்கு கஷ்டமா இருக்கு. ஒவ்வொரு மனிதனும் வந்து இன்னைக்கு எப்படி வாழணும்னே தெரியாம தடுமாறிட்டு இருக்கான். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கல, வேலை கிடைச்சா கூட அதுக்கு தகுந்த சம்பளம் கிடைக்கல. இப்படியான வாழ்க்கை இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில ஆணவ படுகொலை அசிங்கமா இல்லடா உங்களுக்கு? அசிங்கமா இல்லை ஆணவ படுகொலை செய்யறதுக்கு? வன்மையாக கண்டிக்கிறேன்டா அழகாக ஆணவ படுகொலையை. ஆணவ படுகொலை, ஆணவ படுகொலை, ஆணவத்தில் அழிஞ்சு போகவும் தான் முடியுமே தவிர ஆணவ படுகொலைனா நான் வாழ்ந்ததா வரலாறு இல்லடா. இந்த மாதிரி ஒரு செயலை செய்யறதுக்கு உண்மையிலேயே சொல்றேன், வெக்கி தலை குனியணும். எந்த தலைவன் உன்னை வழி நடத்துறானோ அந்த தலைவனுக்கு உன்னால உன்னால ஒரு ஒரு புரோஜனம் இருக்காது, பார்த்துக்கோ. அவனாலே உனக்கு புரோஜனம் இருக்காது, உன்னாலே உனக்கு புரோஜனம் இருக்காது. இது மனசோட குமுறல் தான் இது. ஒரு பெண் அவ என்ன செஞ்சா? பெண் இந்த உலகத்துல வாழ வந்தவ அவ அவ வாழும் போ வரும்போதே அவ வலியோ நிறைஞ்சுதான் அந்த வர்றா. அன்னைக்கு எத்தனையோ அந்த மாதவிடாய் காலத்துல அவளுக்கு வலி அந்த வந்து அந்த அளவுக்கு வலி இருக்குமா, அதை வந்து உணரக்கூட முடியாதான். அந்த மாதிரி வலியை தாங்கி வர்ற அந்த பெண்களை வந்து சாகடிக்கணுங்கிற மனசு எப்படா வந்தது உனக்கு? அது மாதிரி ஒரு கீழ்த்தரமான சமூகமாக தான் நான் பார்க்குறேன் நான். இதை வந்து ஆணவ படுகொலை செஞ்சுட்டா நான் வந்து கௌரவ பரம்பரைன்னு நெஞ்சு நிமித்திக்கிட்டு எவனுமே இருக்க முடியாது. என்னோட வீடியோ பாரு, பார்த்துட்டு நீ என்ன பதில் சொல்லு. என்னை கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நீ என்ன பண்ணணுமோ பண்ணு, சரியா? ஆணவ படுகொலைக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆணவ படுகொலைக்கு எதிரான என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் இருக்கும் என்பது இது மூலமாக தெரிவிக்கிறேன். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு என்னை ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து உங்களுக்கு வீடியோ வரும்.